கிறிஸ்து அன்பானவர்களே விசேஷம் பார்க்கின்ற பொழுது ஆயக்காரனுக்கு தலைவனும் ஐஸ்வர்யவனுமாக சகேவை குறித்து பார்க்கின்றோம் அவனுடைய வாழ்க்கையில் ஒரு ஆசை இயேசுவை பார்க்க வேண்டும் அவர் எப்படிப்பட்டவர் என்பதனை அறிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவலோடு கூட குள்ளனாக இருந்தபடியினால் இயேசுவை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்று சொல்லி காட்டத்தி மரத்தில் ஏறி அமர்ந்து இயேசு வருகின்ற வேளையில் பார்த்துக் கொண்டிருக்கின்றான் உண்மையான தேடுதலையும் ஆழமான ஆசையையும் வாஞ்சியும் அறிந்து கொண்ட என் இயேசு சுற்றிலும் அத்தனை ஜனக்கூட்டங்கள் இருந்த பொழுதிலும் அவன் இருதயம் ஒன்றே என் நெருக்கமாக இருந்தது ஆகையினால் அவனை பெயர் சொல்லி அழைத்து அவன் வீட்டிற்கு போனதையும் பார்க்கின்றோம் சுற்றிலும் இந்த ஜனங்கள் முறமுறுக்கின்றார்கள் விமர்சனம் செய்கின்ற இயேசு எதையும் பொருட்படுத்தவில்லை கூட என்னை அவனோடு போகிறேன் என்று அவர் கடந்து போனார் அவன் வீட்டுக்கு ரட்சிப்பு வந்ததென்றோ எனக்கு அன்புக்குரியவர்கள் ஆனால் உண்மையா தேடுறீங்களா உங்கள் இருதயம் உண்மையான ஆசையோடு கூட தேவனை தேட வேண்டும் அவர் எப்படிப்பட்டவர்களை அறிய வேண்டும் உபதேசத்தை கேட்க வேண்டும் வேதத்தை தியானிக்க வேண்டும் இயேசுவோடு கூட என் நேரத்தில் செலவழிக்க வேண்டும் என்கின்ற ஆசை எத்தனை இறக்கின்றது நமக்கு அதுக்கு நேரமும் இல்லை எண்ணமும் இல்லை அதை குறித்து சிந்திப்பதற்கே நமக்கு இன்றைக்கு வாழ்க்கையில் நேரம் இல்லாமல் போய்விட்டதல்லவா இன்றைக்கு கூட நாள் எத்தனை பேர் உண்மையோடு கூட இயேசுவின் வார்த்தையை கேட்க வேண்டும் என்று இயேசுவை ஆராதிக்க வேண்டும் என்று ஆசையோடு போனீர்களோ எனக்கு தெரியவில்லை ஆனால் அநேகர் இன்றைக்கு ஆலயத்திற்கு போகிறாங்க கடமைக்கா போறாங்க பைபிளை எடுத்துட்டு ஆனா அங்க போய் போதக தேவனுடைய வார்த்தையை பிரசிக்கின்ற பொழுது வேதத்தை திறந்து படிக்கிற குணமே இன்றைக்கு அநேகருக்கு இல்லை எப்படி மூடி கொண்டு போடுறாங்களோ அப்படியே எடுத்துட்டு வராங்க ஜப நேரத்தில் அநேக உண்மையான ஒரு ஜெபம் பண்ணுவதே இல்லை மற்றவர்கள் என்ன உடை உடுத்தி இருக்கின்றார்கள் என்ன ஆபரணங்கள் போட்டிருக்கின்றார்கள் என்ன செய்கிறாங்க இதை நோட் பண்ணிட்டு இருக்கிறவங்களே இன்னைக்கு அநேகம் இருக்கிறாங்க அதை குறித்து கேட்கிறாங்க நீங்க போட்டிருக்கிற ட்ரெஸ் இருந்து வாங்குனீங்க அது எத்தனை ரூபாயானது என்று எதையெல்லாம் குறித்து நமக்கு மற்றவர்களோடு கூட டிஸ்கஷன் பண்றதுக்கு டைம் இருக்குது அதை குறித்து தானே எண்ணம் இருக்கிறதே இன்னைக்கு தேவன் நம்மோடு கூட பேசின வார்த்தை இதுதான் தேவன் இன்னைக்கு போதகர் மூலம் இந்த வார்த்தைகளை பேசினார் இந்த வசனம் என்னுடைய வாழ்க்கையில் எனக்கு இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை வெளிப்படுத்தினது என்னுடைய இறுதியத்திற்கு ஏற்றதாக இருந்தது என்னுடைய வாழ்க்கையை இந்த பிள்ளையை சுட்டி காட்டினது என்று யாராவது அதை குறித்து பேசுகின்றீர்களா இன்றைக்கு திருச்சபை உபதேசம் வெளிப்படுத்தினார் என்று கேட்டால் இன்றைக்கு நமக்கு ஞாபகமே வருவதில்லை அல்லவா அப்பேற்பட்ட தான் இன்றைக்கு நம்ம தேவனை தேடுறோம் இல்லையா உண்மையான ஆசை இருக்க வேண்டும் என கன்புக்குரியவர்களே அநேகர் ஆலயத்துக்குள்ள இருந்துட்டே ஒரு போன் கால் வந்ததும் மட்டும் போன் எடுத்துட்டு வெளியே போகிறாங்க உண்மையான பயபக்தி இல்ல ஆகாமிய கூடாரங்களை வாசம் செய்வதை பார்க்கலாம் தேவனுடைய ஆலயத்தில் தங்கி இருப்பதையே நாடுவேன் என்று சொல்லி பக்தன் சொல்லுகின்றான் அந்த பக்தனுக்கு சரி நமக்கு இல்லை அல்லவா நமக்கு ஆலயத்திற்கு போய் இரண்டு மணி நேரம் எப்பொழுது முடியும் என்று இன்றைக்கு கடிகாரத்தை பார்த்து கொண்டிருக்கின்றவர்கள் எத்தனையோ பேர் எப்பொழுது முடிப்பார்கள் கடந்து போகலாம் நமக்கு வெளியே போகணும் வேற வேலை பார்க்கணும் நிறைய விஷயம் போனோம் நம்முடைய விருப்பத்துக்கு எல்லா காரியங்களையும் நிறைவேற்ற வேண்டும் என்று நம்மை குறித்து சிந்திக்கின்றோம் நம்முடைய சுய காரியங்களை குறித்து யோசிக்கின்றோம் ஆனால் ஆறு தேவன் நமக்காக இந்த நாம் தேவனுக்கு உண்மையோடு வாஞ்சியோடு தாகத்தோடு ஆசையோடு ஆலயத்திற்கு போக வேண்டும் என்கின்ற விருப்பத்தோடு கூட போக வேண்டும் என்கின்ற எண்ணம் இல்லையே ஆலயத்துக்குள்ளதான் இருக்கின்றோம் ஆனால் நம்ம சரீரம் மட்டும் அங்க இருக்கிறது உள்ளம் எங்கேயோ இருக்கிறது இல்லையா இப்படிதான் அநேகருடைய ஜீவிதம் இன்னைக்கு போய் கொண்டிருக்கிறது ஒன்று மட்டும்

சாதிக்கப் போவதில்லை கிறிஸ்துவை பிரதிபலித்து வாழுங்கள் ஆலயத்திற்கு போனால் பயபக்தியோடு உண்மையோடு வாட்சியோடு போங்கள் போதைகளுக்காக போகாதீர்கள் இயேசுவுக்காக கடந்து போங்கள் ஜெபிபோமா அருமை நல்ல தகப்பனே சகையு உ பார்க்க வேண்டும் என்ற ஆசையோடு கூட வந்தான் இறுதியம் முழுவதும் இயேசு என்கின்ற எண்ணத்தோடு வந்தான் அவன் சிந்தை முழுவதும் உண்மை அறிய வேண்டும் என்கின்ற தாகத்தோடு வந்தான் அவன் அதனை பெற்றுக் கொண்டான் அவனுடைய முழு விசுவாசம் முழு தாகம் முழு ஆசை உண்மை பற்றி கொண்டு உண்மை அறிய உண்மை தேட உண்மை அவனுடைய வாழ்க்கை பிரதிபலிக்காத காரணமாக இருந்தது போல இன்றைக்கு நாங்களும் ஏதோ கடமைக்காக எங்களுடைய பெற்றோருடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக இல்ல எங்களுடைய போதவர்களுடைய சாட்டிஸ்பாக்சனுக்காக நாங்கள் ஆலயத்துக்கு பிள்ளைகளாக இல்லாதபடிக்கு உண்மையா நாங்கள் கண்டுகொள்ள வேண்டும் என்கின்ற தாகத்தோடு வாட்சியோடு விருப்பத்தோடு ஏக்கத்தோடு கூட உன் சன்னதியில் வந்து முழங்கார் படியிட்டு உன் சமூகத்தை நாங்கள் கொள்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு இறக்க பாராட்டும் அப்படி உமருக்கு நன்றி அப்பா ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் நல்ல பிதாவே அம்மே காட் பிளஸ் யூ